Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்துட்டு முதல்ல இருந்தே ஒரு விஷயத்தை குறிப்பாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது என்னன்னாக்க, நம்ம இந்தியாவில் சூழ்ந்துள்ள ஆபத்துக்கள் யாரால எப்படி சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஜேபியோட கோர முகத்தை நம்ம வந்து அப்பப்போ modi அவர்களோட அந்த கோர முகத்தை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை அவங்க வந்துட்டு மீண்டும் மீண்டும் அதை இந்த நம்ம சொல்கிறதெல்லாம் உறுதி மேலும் மேலும் வலு சேர்க்கும் விதமாக அந்த பிஜேபியோட கோர முகத்தை வந்து நமக்கு காட்டிக்கிட்டே இருக்காங்க. அதை கூட நம்ம பல்வேறு இதுவரைக்கும் பல்வேறு வீடியோக்களை பிஜேபிக்காக வேண்டிய நம்ம பண்ணியிருக்கோம். அப்படி பார்த்தோம்னா நேற்று கூட வந்துட்டு இவர் பிரபல பிரபாகர் அவர் வந்துட்டு பேசியிருக்காரு. ஒயர் இணையதளத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய ஒன்றிய நிதி அமைச்சரோட கணவர். அது எல்லாத்துக்குமே தெரியும். பிரபல பிரபாகர் என்பவர் வந்துட்டு அவங்க நிதியமைச்சரோட கணவர் என்று. இப்போ அவர் பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு என்னன்னாக்கா, தேர்தல் நெருங்க நெருங்க பிஜேபியோட கோர முகம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, எதனால் அப்படி வெளிப்படுதுன்னு பல்வேறு காரணிகளை வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த சமூக நீதிக்கு ஆதரவாக பேசிய அந்த பத்திரிகையாளர்களை, சமூக நீதி போராளிகளை எப்படி எப்படியெல்லாம் அடக்கி ஒடுக்குனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, உதாரணத்துக்கு கௌரி லங்கேஷர்லாம் அவங்க வந்துட்டு எப்படி கொன்னாங்க அப்படின்ட்டு அதெல்லாம் கோட் பண்ணி காட்டியிருந்தார். அப்புறம் அந்த மணிப்பூர் சம்பவங்களை கோட் பண்ணி காட்டி இன்னும் பல்வேறு பிஜேபியால் modi அவர்களால் இந்த பிஜேபி அரசாங்கத்தால் நடந்த பல்வேறு மனித உரிமை மீறல்களை வந்து கோட் பண்ணி இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பிஜேபியை கூட கோர முகம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயர் இணையதளத்துக்கு நேற்று வந்து பேட்டி கொடுத்துருந்தார். இந்த பிஜேபி தேர்தல் பரப்புரை துவங்கினதுலேருந்து தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது மட்டும்தான் modi அவர்கள் வந்து அந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்பாரமாக இருந்தார். அப்படி தமிழ்நாட்டில் வந்து தான் நாரி சக்தி, பெண்கள்னால் சக்தியின் உருவம்னு சொல்லிட்டு பெண்களை பற்றி பேசினார். ஆனால் அவர் பெண்களுக்கு ஆதரவாக இருக்காரான்னு பார்த்தா பெண்களுக்கு எதிராகத்தான் இருக்கார். இது எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே மட்டும்தான் அவர் வந்து மத வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணலை. தமிழ்நாட்டு பிரச்சாரம் முடிஞ்ச உடனே அப்படியே போனார். கர்நாடகாவுக்கு போய் அங்கே மத வெறுப்பு பிரச்சாரம், ராஜஸ்தான் போனார். ராஜஸ்தான் போன உடனே அங்கே என்ன சொல்லிட்டாருனாக்க, பெண்கள் கழுத்தில் இருக்கிற தாலியெல்லாம் பிடுங்கி பிஜேபி வந்து இது காங்கிரஸ் வந்து பெண்கள் கழுத்தில் இருக்கிற தாலியை கூட விடாது, அதை கூட பிடுங்கி அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்துக்கள்கிட்ட இருக்கிற சொத்தை எல்லாம் பிடுங்கி இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாக ஒரு பிரதமர் இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விமர்சனம் பண்ணக்கூடிய அளவில் பேசினார். உச்சகட்டமாக போய் நீங்கள் இந்துக்கள் 2 மாடு வச்சுருந்தீங்கனாக்கா அந்த மாட்டை கூட பிடுங்கி ஒன்று வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி பேசினார். அது மட்டும் இல்லை, தலித்துக்களுக்கு எஸ்சி எஸ்டிக்களுக்கு எதிராக இருப்பாங்க, சமூக நீதியை வந்து காங்கிரஸ் வந்தாக்கா ரத்து பண்ணிடுவாங்க. அப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் என்ன என்னெல்லாம் ஒரு பிரதமர் பேசக்கூடாதோ, ஒரு ஆதாரம் இல்லாமல், அடிப்படை தார்மீக பொறுப்பு இல்லாமல் அந்த மாதிரி தான் வந்துட்டு பிரதமர் வந்துட்டு இந்த தேர்தல் போர் துவங்கின நாளில் இருந்து இப்படி வந்துட்டு முன்னுக்கு பின் முரணாக பேசுறது, மாற்றி மாற்றி பேசுறது, இப்படி நான் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறது, இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நேற்று வந்துட்டு இந்த பிரச்சாரத்தின் உச்சமாக போய் இப்படியெல்லாம் வெறுப்பு அரசியலை பேசினாங்க. இப்போ காங்கிரஸ் வந்துட்டு ஒரு மக்கள் விரோத இயக்கத்தை போல் சித்தரித்தாங்க. பிஜேபிக்காரங்களும் modi யும் அந்த பிஜேபிக்கார அவங்க எம்எல்ஏஸ் எம்பிஸ் கூட ஒரு நல்ல வார்த்தைகள் அவங்க வாயிலிருந்து வந்துடாது, அவ்வளோ மோசமாக வந்து சித்தரிச்சிட்டு வந்தாங்க. இந்த பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னாக்க, பிஜேபிக்கு வந்துட்டு அது மிகப்பெரிய ஒரு பேரடியை விழுந்துருச்சு. மக்கள் மத்தியில் வந்துட்டு அது வெறுப்பாயிடுச்சு. பிஜேபி போகிற பக்கம் இடம்லாம் பிரச்சாரத்துக்கு, அவங்க பிஜேபி வேட்பாளர்கள் பிரச்சாரத்துக்கு போகிற இடமெல்லாம் அடித்து செருப்பை கழட்டி அடித்து துரத்துற நிலைமையெல்லாம் இருந்திருக்கு. பெண்கள்லாம் அடித்து அடித்து துரத்துறாங்க. உத்தரப்பிரதேசம் இன்னும் மற்ற வட மாநிலங்கள்லாம் வந்துட்டு பிஜேபியை ஓட்டு கேட்க கூட வராத அளவுக்கு போகும் இடமெல்லாம் பிஜேபி வேட்பாளர்கள் போகிற இடமெல்லாம் அந்த அளவுக்கு வந்து எதிர்ப்பாயிடுச்சு. மக்கள் எதிர்ப்பு வந்து பிஜேபிக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அதே சமயம் சேம் சைட் போனால் காங்கிரஸ்க்கு வந்து மக்கள் ஆதரவு வந்து பெரு அளவில் கூடிட்டு வருது. அந்த மகாராஷ்டிராவெல்லாம் யாரும் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம், ஆர்ப்பரிப்பு காங்கிரஸ் மேலே, காங்கிரஸ் தான் வரணும் அப்படின்ற ஒரு உறுதியில் மக்கள் எல்லாம் இருக்கிறத பார்த்த modi என்ன பண்ணுறாருனாக்க, நேற்று பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, நான் வந்துட்டு மத வெறுப்பை, மத அரசியலை, வெறுப்பு அரசியலை பேசுனாக்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக நான் ஒரு பேசினேனாக்க நான் பொது வாழ்க்கைக்கே லாய்க்கற்றவன், அந்த மாதிரி நான் ஒரு நாளும் பேச மாட்டேன், நான் எல்லோருக்குமான பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவ்வளோ நாள் பேசுனது வேற, இன்னைக்கு நேற்று பேசுனது வேற, டக்குன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டார். நான் எல்லோருக்குமானவன் அப்படி. ஏன்னா எல்லாம் போகிற இடம்லாம் பிஜேபிக்கு எதிர்ப்பாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி மாற்றி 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 பேசிகிட்டு இருக்காரு. எங்கேயுமே நான் ஜெயிச்சு வந்தேனாக்க மக்களுக்கு இதை செய்வேன், விலைவாசியை குறைப்பேன், வேலை வாய்ப்பு உருவாக்குவேன், ஃபேக்ட்ரி கட்டுவேன், இந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்து பிஜேபி எங்கேயுமே அரசியல் பண்ணல.
Modi தான் அப்படி பண்ணுறாருன்னா அவங்க கட்சி எம்எல்ஏஸ் மினிஸ்டர்ஸ்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னா, அதாவது சிஎம்ஸ்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னா, அவங்க இன்னொரு கூத்தடிப்பாங்க. அவங்களும் வந்து மக்களுக்கு என்ன செய்கிறோன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தாக்கா அசாமோட முதல் மந்திரி அவர் என்ன இப்போ அசாமில் வந்து சட்டமன்ற தேர்தலும் நடக்குது. அவர் என்ன சொல்லி பேசியிருக்காரு அப்படின்னா, அவர் பேர் வந்து ஹிமந்தா பிஸ்வா சர்மா. அவர் என்ன சொல்லியிருக்காரு, எங்களுக்கு ஓட்டு போட்டால், பிஜேபிக்கு ஓட்டு போட்டாக்க நாங்கள் 5 லட்சம் பேரை அயோத்தி கோயிலுக்கு வந்துட்டு இலவச பயணமாக கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவர் வந்து பிஜேபியோட முதல்வர் வேட்பாளர், அவரும் அப்படி சொல்லியிருக்காரு. நம்ம சிதம்பரம் தொகுதியில் நிற்கக்கூடிய பிஜேபி வேட்பாளர் கார்த்திகேயனி அவங்களும் என்ன மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்கனாக்கா, எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா நாங்கள் வந்து ராமர் கோயிலுக்கு வந்து உங்களை வந்து ஒரு வாரத்துக்கு இலவசமாக கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு இந்த மாதிரி அவங்க தலைவன் என்னத்தை பிரதிபலிக்கிறாங்களோ அதையே வந்துட்டு அவங்களுடைய தொண்டர்களும் அவங்களுடைய எம்பி எம்எல்ஏக்களும் பேசுகிறத வந்து இதை நம்ம வந்து வழக்கமாக பார்த்துட்ருக்கோம். அப்படிதான் வந்துட்டு இந்த பிஜேபியோட இது அதனுடைய கோர முகம் எந்த அளவுக்கு பிஜேபியோட கோர முகம், இந்த தோல்வி பயம் உச்சத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்து எடுத்துக்கிட்டாக்க நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், ரீல்ஸில் பண்ணியிருந்தோம். மத்திய பிரதேசத்தில் வந்து ஒரு பஞ்சாயத்து கவுன்சிலர் வந்து தன் மகனோட போயிட்டு கள்ள ஓட்டு போட்டு தன் மகனை விட்டு கள்ள ஓட்டு போட வச்சார். அவர் ஒன்று போட்டு மகன் ஒரு ஓட்டு போட்டார் மத்திய பிரதேசத்தில். அதே போல் தான் வந்துட்டு இதில் குஜராத்தில் வந்துட்டு ஒரு எம்பியோட மகன் போய் இது என் அப்பாவோட ஓட்டு மிஷின் எந்திர இவிஎம் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு கள்ள ஓட்டு போட்டு வந்தார். அது என்னோட அப்பாவோட மிஷின்னு சொல்லி உரிமை கொண்டாடிட்டு வந்தார். அது வந்து குஜராத்தில் ஒரு தொகுதியில். இது எல்லாம் தாண்டி இவங்க ஒரு பக்கம் வந்து தோல்வி பயத்தினால வந்து மக்களை வந்து அச்சுறுத்துகிற மாதிரி நடந்துக்கிறது, இன்னொன்று வந்து கோமாளித்தனம் பண்ணுறது. இந்த அசாமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அதாவது ராமர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இந்த மாதிரி கிறுக்குத்தனம்னா கோமாளித்தனம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி கள்ள ஓட்டு போடுறது, மிஷின் வாக்குச்சாவடியை கைப்பற்றுறது, இந்த மாதிரியான வன்முறையில் ஈடுபடுறது. இதுதான் இந்த பிஜேபியோட வேலையாக இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் இஸ்லாமியர்களாக ஓட்டு போட வரக்கூடாது, இஸ்லாமியர்களாக வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை இவ்வளோ நாளாக வந்துட்டு பிஜேபியோட நபர்கள் தான் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பிஜேபியோட தொண்டர்களும் பிஜேபியோட குண்டர்களும் தான், ரவுடிஸுங்களாம் சேர்ந்துட்டு இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறையை வச்சு உத்தரப்பிரதேசத்தில் வந்து இஸ்லாமியர்கள்லாம் ஓட்டு போட போனதுக்கு அவங்களாம் அடித்து விரட்டினாங்க காவல்துறையை வச்சு.
அந்த எதிர்கட்சி வேட்பாளராக இருக்கக்கூடிய அவர் போய் கேள்வி கேட்டதுக்கு அவர் அந்த வேட்பாளரையும் சேர்ந்து அடித்தாங்க, காவல்துறை அடித்தாங்க. அது ஒன்று. நேற்று இன்னைக்கு என்ன நடந்திருக்குனாக்க, ஒரு தலித் இளைஞனை உத்தரப்பிரதேசத்தில் தான் அதுவும் நடந்திருக்கு. ஒரு தலித் இளைஞனை ஒரு காவல்துறை வந்துட்டு ஒரு போலீஸ்காரன் வந்துட்டு நீ எப்படி பிஜேபிக்கு ஓட்டு போடாமல் இருக்கலான்ட்டு கண்மூடித்தனமாக துரத்தி அடிக்கிறான். கண்ணு பார்க்குறதுக்கே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி அச்சுறுத்தலாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, கண்ணால் பார்க்க முடியல அந்த இளைஞனை அடிக்கிறத பார்த்தா. இவ்வளோ கோர தாண்டவமா, இவ்வளோ மோசமாக நடந்துக்குவாங்களா, மனுஷராகவே நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அதிகாரம் நம்ம கையை விட்டு போகுது அப்படின்னு தெரிஞ்சோடனே எவ்வளோ பிஜேபியோட கோர முகம் இதுதானா அப்படின்ட்டு காட்டும் அளவுக்கு ஏற்கனவே வந்து நம்ம வந்துட்டு பல வீடியோகளில் சொல்லியிருக்கோம். ஒரு மாநிலத்தை வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தணும்னா பிஜேபி என்ன பண்ணுவாங்கனாக்க, அங்கே வந்து கலவரத்தை வன்முறையை ஏற்படுத்துவது, பாம் பிளாஸ்டர் குண்டு வெடிக்க வைப்பது, அப்படிலாம் பண்ணி அந்த ஆட்சியாளர்கள் மேலே கெட்ட பேர் உண்டு பண்ணுவது. இதுதான் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட வேலையே. அப்படித்தான் போயிட்டு குண்டு வைக்கிறது, வன்முறை எடுப்பு. இப்போ அதை என்ன பண்ணுவாங்க, இது வந்து ஆளுங்கட்சி மேலே பழிய போடுவாங்க, இந்த கட்சி ஆள்ற மாநிலத்தில் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபிக்காரன் வீட்டுக்கு தனக்கு தானே குண்டு வச்சுக்குவான், தனக்கு தானே குண்டு வச்சுக்கிட்டு அவன் வந்து எதிர்கட்சி மேலே பழிய போட்டுருவான். அப்படியாமட்ட மோசமான ஒரு மனிதர்களாகவே இல்லாத, மனித சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கோர முகத்தை வச்சிட்டு இருக்கிறவனுங்க தான் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரணங்களும். இதில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியேப்பட்ட இந்த இப்படியேப்பட்ட ஆளை தான் நம்ம 10 வருஷமாக பிரதமராக வச்சுட்டு உட்கார வச்சிட்டு இருக்கோம். இப்படி ஒரு தலைவனே வெறுப்பு அரசியலை பேசும்போது அப்போ அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் என்ன பண்ணுவானுங்க, ஒன்றும் இல்லை, எனக்கு முகநூலில் வந்து பதில் போடுற அந்த என்னுடைய பதிவுக்கு போடுற அந்த நபர்கள் கூட என்னன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு காங்கிரஸ்காரங்களை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர் வெறுப்பை இந்த பிஜேபிக்காரனுங்க என்னோட பதிவுக்கு கூட வந்து இஸ்லாமியர் வெறுப்பை அங்கே கூட வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போது உங்களுடைய தலைமை என்ன பேசுகிறீங்களோ அதைத்தான் இந்த தொண்டர்களும் பிரதிபலிப்பாங்க. போகிற பக்கம்லாம் பிரதமர் வந்துட்டு இந்த காங்கிரஸ் வந்து இந்துக்களோட சொத்துக்களை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. இதையெல்லாம் இப்போ பேச வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை இன்னைக்கு கூட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம raghulgandhi அவர்கள் அந்த தலித் இளைஞனை அடித்த வீடியோவை போட்டு பார்க்கவே கொடூரமாக இருக்குது, இவ்வளோ இந்த அளவுக்கு கோர தாண்டவம் ஆடுறாங்க பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், அதற்கேற்றாற் போல உரிய சமுதாயத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுப்போம், சமூக நீதி அந்த 50 விழுக்காடுங்கிறத அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. அவங்க சமூக எப்பயும் பேசாத காங்கிரஸ் வந்து இப்போ வந்து சமூக நீதி பேசுது. நாங்கள் சமூக நீதியை சமமாக எல்லோருக்கும் வழங்குவோம்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பொருளாதார EWS பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு உயர் சாதியினருக்கு 10% கொடுத்துருக்காங்க பொருளாதார இடஒதுக்கீடு. அந்த அளவுகோலை நாங்கள் வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், இப்போ உதாரணத்துக்கு அளவுகோல்னால் உதாரணத்துக்கு வந்துட்டு மாதம் 65,000 ரூபாய் வாங்குறவங்க ஏழைன்னு சொல்லி வச்சுருக்காங்க. 5 ஏக்கர் நிலம் வச்சுருக்கிறவங்க ஏழைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த அளவுகோலை நாங்கள் வந்து பரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில். அப்போது இந்த தேர்தல் அறிக்கை தான் பிஜேபியை வந்து அச்சுறுத்துது. ஒரு பக்கம் பிஜேபியை அச்சுறுத்துது, இன்னொரு பக்கம் இந்த தேர்தல் அறிக்கை மக்கள் வந்து வரவேற்று போற்றி எல்லாரும் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க காங்கிரஸை. காங்கிரஸ் வந்தாக்க நம்மளுடைய வாழ்வாதாரம் மீட்கப்படும்னு நம்புகிறாங்க மக்கள். முன்ன வந்து தமிழ்நாடு மட்டும் தென்னகம் மட்டும்தான் தனித்து இயங்குமா இருந்தது. வந்துட்டு தென்னகத்தில் வந்து பிஜேபி வரவே முடியாதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ வந்துட்டு வடநாடுகள்லேயும் பிஜேபி மேலே வெறுப்பை கக்குறாங்க மக்கள். இதையெல்லாம் பார்த்த இந்த பிஜேபி தான் இப்போ அவங்களுடைய கோர உச்ச முகத்தை கோர தாண்டவம் ஆடுறாங்க. தலித்துனா அடிக்கிறது, இஸ்லாமியர்களை ஓட்டு போட விடாமல் தடுக்கிறது, போய் கள்ள ஓட்டு போடுறது, இவிஎம் மிஷினை கைப்பற்றுறது, இந்த மாதிரி என்னென்ன வன்முறைகள் உச்சத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து நம்ம காணொலியிலோட பிஜேபியோட கோர முகத்தை நம்ம வந்து பதிவு விட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த காணொலியை பார்க்கும் நம்மளுடைய திராவிட பேச்சரங்க நேயர்கள் அவங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை பகிர்ந்துடுங்க. நம்ம வீடியோவுக்கு, நம்ம திராவிட பேச்சரங்கத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நம்ம நேர்மையான முறையில் நம்மளுடைய இந்த சமூகம் நல்லா இருக்கணும், நான் ஆட்சி மாற்றம் வரணும் என்ற நோக்கத்தோட சமூக நீதி பார்வையில் நம்மளுடைய கருத்துக்களை வந்து உங்களோட நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நம்ம கொடுக்கும்போதும் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.